மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஆமோஸின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவரை தேடுகிற யாவரையும் அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்கள் கரம் பிடித்து நடத்துவார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. அந்த வார்த்தையின்படி உம்மை நம்பி உம் சமூகத்தில் வருகிற மக்களை, உம்மை தேடுகிற யாவரையும் தேவன் ஒருபோதும் கைவிடாத வண்ணம் இம்மட்டமாய் தாங்கி நடத்துகிற தயவுக்காக நன்றி சொல்கிறோம். நாளில் எடுக்கப்படுகிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உடைய மக்களுக்கு நன்மை செய்வீராக. இரட்சகரே, உம்மை உயர்த்தி இந்த வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.